என் பேர் யோகேஸ்வரன். நான் தந்தை பெரியார் கவர்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி வெள்ளூர்லேருந்து third year computer science engineering படிக்கிறேன். அஹ் நான் வந்து முதல்வர் ஐயாவோட கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தில் வந்து ஒரு பயனடைஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட்டாக இப்போ பேசுகிறேன். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எங்களுக்கு வந்து வந்து எந்த ஒரு கன்வென்ஷனல் டீச்சிங் தான் இருந்துச்சு. ஸோ அதை மாற்றி நான் முதல்வன்ற ஒரு இ லேர்னிங் டெக்னிக், அப்புறம் ஹைப்ரிட் டெக்னிக்ன்ற ஒரு டெக்னிக் வந்து இப்போ எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணனால நிறைய வேஸில் வந்து நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கரண்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கோர்சஸ் வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறனால வந்து நாங்கள் டேரெக்டாக எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ அந்த ஸ்கீம்ஸில் வந்து வர அஹ், பிரகாரம் தான் வந்து இப்போ எங்களுக்கு ஸ்ப்ரவுட் ப்ரோக்ராம்ன்ற ஒரு ப்ரோக்ராமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது எங்கள் காலேஜ் ஸ்பார்க் மூலிமா எங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அது மூலிமா வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து எல்லாரும் வந்து அதை அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி அதை வந்து around thousand five hundred students plus வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எயிட் பாயிண்ட் ஃபைவ் சிஜிபிஏ அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் வச்சு டெஸ்ட் பேசிஸில் எங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டாப் ஹண்ட்ரட் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டாப் ஹண்ட்ரடுக்கு வந்து twenty four hours online training course கொடுத்தாங்க. ஆன்லைன் ட்ரைனிங் கோர்ஸ் கொடுத்து அதுலேருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ எங்களை செலக்ட் பண்ணி நாங்கள் இப்போ Durham யூனிவர்சிட்டிக்கு போய் ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரிப்பரேஷனுக்காக வந்து போகிறோம் ஏஐ டேட்டா சயின்ஸில். இதுக்கு எங்கள் கூட வந்து எம்ஐடிலேருந்து அருணாச்சலம் சார் வராரு, பாரதியார் யூனிவர்சிட்டிலேருந்து விம் விமலா மேம் வராங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் கவுன்சிலில் வந்து அஹ் ஜாய்தீப் சாரும் வின்யா மேம் வராங்க. அது இல்லாமல் T N S D C and Tamil Nadu government and British Council எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் எங்களுக்கு வந்து வெளிநாட்டு எக்ஸ்போஷர் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு நாங்கள் படிக்கும் போதே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. Thank you all and thanks to C. என் பேர் யோகேஸ்வரன். நான் தந்தை பெரியார் கவர்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி, வெள்ளூர்.